சான்றோரும் உண்டுகொள், சான்றோரும் உண்டுகொள், பெண்டிரும் உண்டுகள், பெண்டிரும் உண்டுகள், வைவாளில் தப்பிய மன்னவன் குடலில் தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள் என்று கேட்கிறாள். மதுராபுரி தெய்வம் வந்து மறிக்கிறது. மறைனா ஓசை அல்லது மணினா ஓசை கேட்காத மதுரை. எவ்வளவு பெரிய பொருள் கருத்து இருக்கு தெரியுமா? மணி ஓசை, ஆராய்ச்சி மணி ஓசை உங்க ஊர்ல கேட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி. இங்கு மறைனா ஓசை தவிர்த்து மணினா ஓசை கேட்காத மதுரை என்று கூட சொல்லி தடுக்க பார்க்கிறாள். பாண்டியன் அவைக்கு சென்றாள். இதிலே வாசுபா மாணிக்கம் அழகான ஒரு நூலிலே இந்த விளக்கத்தை தருகிறார். கையிலே ஒரு சிலம்பை கொண்டு போனாலே கண்ணகி, அந்த சிலம்பை தான் உடைத்தாளா? அப்படி உடைத்திருந்தால் அந்த சிலம்பிலே மாணிக்க பரல்கள் இருந்திருந்தால் ஒருவேளை இரண்டு சிலம்புகளில் இப்பொழுது ஒரு சிலம்பு கோப்பெருந்தேவியிடம் ஒரு சிலம்பு இருக்க, ஒரு சிலம்பு காணாமல் போய்விட்டது. காணாமல் போன சிலம்பு திருடி கொண்டு போய்விட்டான் என்று அங்கே கொண்டு வந்து கொடுத்து விட்டான் கொடியவன். இப்பொழுது எந்த சிலம்பு? அவன் திருடி கொண்டு போனதாக வந்த சிலம்பு. இவள் கையிலே ஒரு சிலம்பு. ஒருவேளை கோவலன் இந்த ஒரு சிலம்பை, கண்ணகியின் ஒரு சிலம்பை எங்கோ விற்றுவிட்டு ஏதோ செலவழித்து விட்டு, முந்தி ரொம்ப செலவழிச்சு வந்தானே, எல்லா செல்வத்தையும் தொலைச்சு வந்தானே, செலவழித்து விட்டு இந்த சிலம்பு போயிருச்சேன்னு அவன் ஒருவேளை அரசியின் காற்சிலம்பை ஒருவேளை எடுத்திருந்தால் இந்த சந்தேகத்துக்கே இடமில்லாதவாறு இளங்கோ இந்த வார்த்தையை தருகிறார். அதனால் தான் கண்ணகி கொண்டு போன சிலம்பை உடைக்கவில்லை, தருக என்கிறான் மன்னவன். எந்த சிலம்பு திருடப்பட்டது என்று கொண்டு வந்த அந்த சிலம்பு தருக என்கிறான். அந்த சிலம்பை உடைக்கிறான். சுபமாணிக்கம் அழகாக எழுதியிருப்பார் இதை. மன்னவன் வாயில் பட்டு தெரித்தது மாணிக்க பரல், என் முதல் பிழைத்தது கெடுகேன் ஆயுள், என் முதல் என்னோடு போயிற்று. அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த தீ தாக்குகின்ற இடத்திலே இருந்து தீ அவர்களை பற்றி படராமல் தவிரட்டும். பசு, பெண்டிர், மறையோர், குழந்தைகள் இவர்களை இந்த அனல் தாக்காமல் தவிரட்டும். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் சில பேர் சமுதாயத்தை பற்றி ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் பேச வந்து கண்ணகியே பழிக்கிறார்கள். மா.பொ.சியை விட, வாசுபா மாணிக்கத்தை விட, இவர்களை விட இனத்தை பற்றி, தமிழை பற்றி, பண்பாட்டை பற்றி எல்லாம் நாம் அறிந்தவர்களா?
மற்றது பேசலாம். உலகத்தில் இதற்கு நிகரான ஒரு காப்பியம் உண்டா? நீதி கேட்டு ஒரு குடிமக்களிலே ஒருவளாக இருக்கும் அரசனிடம் போய் நீதி கேட்டு போராடிய வரலாறு உண்டா? தன் கணவனுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைக்கு நீதி கேட்டு அந்த குற்றம் சாட்டப்பட்டானே, அந்த குற்றம் சாட்டப்பட்ட குற்றம் பொய்யானது தவறானது என்று நிரூபித்தாளே. இதன் பிறகுதான் செய்தி இருக்கிறது தோழர்களே. வஞ்சி காண்டத்திலே சொல்லுகிறான் மாடல மறையோன், வலம்படுதானை மன்னவனை சிலம்பில் வென்ற சேயிழை. மன்னவனை சிலம்பால் வென்று விட்டாள் கண்ணகி. மாடல மறையோன் சொல்லுகிறான். மதுரை கூலவாணகன் குணவாணியன் சாத்தனார் அவர்தானே இந்த காவியத்துக்கு காரணமானவர். அவர் செங்குட்டுவனிடம் சொல்லுகிறார், நடந்ததை சொல்லுகிறார். நான் சம்பவத்தை மட்டும் சொல்லுகிறேன். அரசவையிலே நீதி கேட்டதற்கு பிறகு தவறை உணர்ந்து நெடுஞ்செழிய மன்னன் பாண்டியத்து பெருவேந்தன் கீழே விழுந்து விட்டான். பக்கத்திலே கோப்பெருந்தேவி அவன் மயக்கமுற்று விழுந்து விட்டான் என்று இவள் கீழே விழுந்து பாதங்களை பற்றுகிறாள். அவள் அடிகளை, அவனது அடிகளை பற்றுகிறாள், பாதங்களை பற்றுகிறாள். என்ன அழகா எழுதியிருக்கிறார்கள் அப்போ. பாதங்களை பற்றுகிறாள். அதன் பிறகு மன்னவன் செல்லுளி யானும் செல்க என்று தன்னுயிர் கொண்டு அவனுயிர் தேடுதல் போல. ஆஹா, தன் உயிர் கொண்டு, யாரு? கோப்பெருந்தேவி தன் உயிரை கொண்டு அவன் உயிரை தேடுதல் போல பெருங்கோ பெண்டும் ஒருங்குடன் மாய்ந்தனள். இதுதான் செங்குட்டுவனின் சிறப்பு. வடதிசை சென்று கனக விசையரை குயிலால்வத்திலே வீழ்த்தி தமிழனின் மானத்தை வீரத்தை வழக்கே நிலைநாட்டியது மட்டுமல்ல தோழர்களே, செங்குட்டுவன் உடனே சொல்லுகிறான், அவன் மனம் உடைகிறது. அந்த மன்னவனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை எண்ணி இந்த மன்னவன் துன்பத்திலே வேதனையிலே துடிக்கிறான், உரைக்கிறான். வருந்தினான் உரைப்போன். என்ன சொல்றான் தெரியுமா? பாண்டிய மன்னன் தவறு செய்யவில்லை, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு தவறு இழைத்து விட்டான், நீதி பிழைத்தது என்ற செய்தி என்னை போன்ற மன்னர்கள் செவியில் போய் சேர்வதற்குள்ளாகவே தன் உயிரை கொடுத்து விட்டான். வல்வினை வளைத்த கோலை மன்னவன் செல்லுயிர் செல்கையில் நிமிர்த்தி செங்கோலாக்கியது. யார் சொல்றது? செங்குட்டுவன் சொல்றான். நெடுஞ்செழியனை பற்றி செங்குட்டுவன் சொல்கிறான். வல்வினை வளைத்த கோலை மன்னவன் செல்லுயிர் செல்கையில் நிமிர்த்தி செங்கோலாக்கியது.
மழை வளங்கரப்பின் வான்பேரச்சம், பிழை வீரைதி பெரும்பேரச்சம். குடிமரவிஞ்சி கொடு வாழுகின்ற அந்த மக்களில் இந்த மாதிரி மன்னர் குடியிலே பிறப்பது மிகவும் துன்பம். அரச பதவி என்பது முட்களால் சூட்டப்பட்டது என்பதை அவன் சொல்கிறான். அதாவது அரச நீதியிலே இருக்கிறவனுக்கு அவனுக்கு துன்பம்தான். துன்பம் அல்லது தொழுதகவில் நற்குடி பிறத்தல், மன்னர் நற்குடி பிறத்தல் துன்பம் அல்லது தொழுதகவில். கனவாக இருக்கிறதா? இப்படி ஒரு அரசா, இப்படி ஒரு காலமா, மன்னர்கள் இப்படி வாழ்ந்தார்களா? குடியாட்சியில் அல்ல, ஜனநாயக காலத்தில் அல்ல, மன்னர் ஆட்சியிலே அறம் சார்ந்த அரசோச்சிய மன்னர்கள், தமிழர்கள் மன்னர்கள் வாழ்ந்த காலத்திலே. அவன் கேட்கிறான், மனைவி வேண்மாள் பக்கத்தில் இருக்கிறாள். என்ன அழகா சொல்றார் பாருங்க. செங்குட்டுவன் கேட்கிறாள், கோப்பெருந்தேவி அந்த இடத்திலேயே உயிரை விட்டு விட்டாள், கண்ணகி பெருந்தேவி விண்ணகம் சென்றிருக்கிறாள், இவர்களில் யார் சிறந்தவர் என்று செங்குட்டுவன் தன் மனைவி வேண்மாளிடம் கேட்கிறான். என்ன அருமையான விளக்கம் தருகிறார், பதில் தருகிறார் தெரியுமா இளங்கோ? வேண்மாள் சொல்லுகிறாள், அவள் பாண்டியத்து பெருவேந்தன் மனைவி தன் உயிரை தந்ததோடு அப்பொழுதே அமர் உலகத்திலே அவளுக்கு பெரும் புகழ் கிடைத்து விட்டது. இந்த கண்ணகி பெருந்தேவி நம் மண்ணுக்கு வந்திருக்கிறாள், அவளுக்கு நாம் பெருமை சேர்ப்போம். இதுதான் வீரகாவியம். பண்பாட்டு ஒரு மூணு தான் என் மீது பழி சுமத்தப்பட்டது. சரி போகட்டும், அதற்குள் நான் செல்ல விரும்பவில்லை. ஆனால் சிலம்பு செல்வர் எந்த உணர்வை ஊட்டினாரோ அந்த அந்த இளங்கோவடிகளினுடைய கடைசி பகுதியை பாருங்கள். மதுவுக்கு எதிராக, தீங்குகளுக்கு எதிராக இந்த உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இளங்கோ சொல்லுகிறாரே, அந்த உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழர்கள் தன்மான உணர்வோடு வாழ வேண்டும். ஒழுக்கமும் நெறியும் காப்பாற்றப்பட வேண்டும். சிலப்பதிகாரம் தான் நம்முடைய உயிர் காவியம், அது முழங்க வேண்டும். அதை முழங்கியவர் சிலம்பு செல்வர். மாநாடு நடத்தி முழங்கியவர், சிலப்பதிகார மாநாடு நடத்தியவர். எங்கு சென்றாலும் சிலம்பு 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 என்று அந்த சிலப்பதிகாரத்தின் பெருமையை தந்தவர். அது ஒலிக்க வேண்டும், வீதிகளில் ஒலிக்க வேண்டும், கல்லூரிகளில் ஒலிக்க வேண்டும், பல்கலைக்கழக மண்டபங்களில் ஒலிக்க வேண்டும், தமிழர்கள் இதயங்களில் ஒலிக்க வேண்டும். அது சிலம்பு செல்வரினுடைய தனியான ஆசையை